மணி யோ என்ன? ஆ வாரியா மேலே? மேலே வாரியா? ஆ மேலே வாரியாடா? வா போ, வா மேலே வா, மேலே வா, வா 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 வா, மேலே ஏறு, வா மேலே ஏறு, ஒடியா. மணியா சரி சரி. உனக்கு திரும்பமா ஒடியா வா. எட்டி பார்க்கல என்ன? சரி சரி சரி, மன்னிப்பு கேட்காத, வா அங்கிட்டு வா, வெளியில் போ. இங்கே வா. சாப்பிடு சாப்பிடு. சாப்பிடு. சோறையும் சாப்பிடணும், சோறையும் சாப்பிடணும். சாப்பிடு. சாப்பிடு. பால் இருக்குது, சோறு இருக்குது, ஆனால் தொடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் இவளை. அதனால் தொடாமல் அப்படி உட்காந்துருக்காளாம். அப்படி நல்ல உள்ளையாக உட்காந்துருக்க. ஆ சரி வாங்க வாங்க. சரி ராஜா, அப்படி ஓடியா ஓடியா ஓடியா. ஆ சரி, மன்னிப்பு கேட்காத, மன்னிப்பு கேட்காத. வா வா வா, தள்ளிக்க. அது என்னதுடா கருப்பு கலரில் பூச்சி விழுந்துருச்சுடா. சாப்பிடு, எடுத்து போட்டு சாப்பிடு. ஈ உளுந்ததே எடுத்து போட்டு சாப்பிட்றாங்க, நீ என்ன சாப்பிடு.
சரி சாப்பிடு. அந்த பூச்சியை பிடிச்சிட்டா போ. அதை கொல்லாம விட மாட்டாள்ல, கொல்லாம விட மாட்டேல நீ இன்னும். ம் ம் சரி சாப்பிடு. ம் இந்தாடா சாப்பிட்றோம். ம் ம் வா வா வா, சாப்பிடு சாப்பிடு. சரி சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. சாப்பிட்றா. மணிக்குட்டி வாழுதே 2 கிலோ இருக்கும் வாள். அதுக்கு என்ன மணிக்குட்டி?